ஓம் நமச்சிவாய நமக. நண்பர்களே, பெரியோர்களே, சகோதரிகளே, இன்று முன்பதிவில் நாம் லக்ன நட்சத்திர பொருத்தம், களத்திர பொருத்தம், மகேந்திர பொருத்தம் மூன்று பொருத்தத்தை பற்றி பார்த்தோம். தற்போது தசா பொருத்தம். ஒரு ஆணுக்கு என்ன திசை நடைபெறுகிறதோ, ஒரு பெண்ணுக்கு என்ன திசை நடைபெறுகிறதோ அதை பொறுத்து ஆணின் திசை பெண்ணுக்கும், பெண்ணுக்கு நடக்கக்கூடிய திசை ஆணுக்கும் பொருந்தி வருகிறதா, பொருத்தம் உள்ளதா என்பதை பற்றி பார்ப்போம். இப்பொழுது இது ஆண் ஜாதகம். அவர் சிம்ம லக்னம். அவர் பிறக்கும்போது சந்திரன் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் 10 வருடம் இருப்பு இருக்கும்போது பிறந்துள்ளார். அதன் பின்பு பூராட நட்சத்திரம் முடிஞ்சு சூரிய நட்சத்திரம் உத்திராடம், சூரிய திசை 6 வருடம் நடந்து முடிஞ்சது. பிறகு திருவோண நட்சத்திரம் சந்திர திசை, திருவோண நட்சத்திரம் 10 வருடம் சந்திர திசை, மொத்தம் 26 வருடம். இப்போது இவருக்கு இந்த சந்திர திசையில் கல்யாணம் பொருத்தம் பார்ப்போம். இந்த ஆணின் ஜாதகத்தில் சந்திரன், இந்த பெண்ணின் ஜாதகத்தில் மேச லக்னம், கும்பராசி, அவிட்ட நட்சத்திரத்தில் இந்த பெண் பிறந்திருக்கிறார்கள். இப்போது இந்த சந்திர திசை என்பது, இது ஆணின் ஜாதகம், இது பெண்ணின் ஜாதகம், இது நட்சத்திரங்கள். இந்த ஆண் ஜாதகம் சந்திர திசை ஆணுக்கு, இந்த பெண் ஜாதகம் சந்திர ஆணுக்கு நடக்கும் சந்திரன் பெண் ஜாதகத்தில் ரோஹிணி 1ஆம் பாதம் சந்திரன் உள்ளார். கன்னி ராசியில் அஸ்த நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் சந்திரன் உள்ளார்.
மகரம் திருவோண நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் சந்திரன் உள்ளார். இது நமக்கு எதை காட்டுகிறது என்றால், அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த இந்த பெண்ணுக்கு இரண்டாம் வீடான ரிஷப ராசியில் உள்ள ரோஹிணி நட்சத்திரத்தில் சந்திர தசையும், கன்னி ராசியில் உள்ள அஸ்த நட்சத்திரத்தில் சந்திர தசையும், மகர ராசியில் திருவோண நட்சத்திரம் 1ஆம் பாதம் சந்திர தசை. பாருங்கள், இந்த பெண்ணின் ஜாதகத்தில் லக்னம் மேசம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம். இது 2, 6, 10 என்பதை நம்மளுக்கு உணர்த்துகிறது. இந்த ஆணின் ஜாதகம் சந்திர தசை, அந்த சந்திரன் 2, 6, 10 என்பதை நம்மளுக்கு உணர்த்துகிறது. இந்த 2, 6, 10 என்பது பெண்ணுக்கு பொருள் பற்றான வாழ்க்கையை குறிக்கிறது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் மத்தியமமான பொருத்தம் சந்திர தசை. இந்த சந்திர தசை இவருக்கு முடிந்து அடுத்து செவ்வாய் திசை ஆரம்பிக்கிறது. இந்த செவ்வாய் திசை முடியும் போது 33 வயசு ஆகும். அப்படி என்றால் இந்த செவ்வாய் திசை இந்த பெண்ணுக்கு எப்படி இருக்கிறது? ஆணின் ஜாதகத்துக்கு பெண் ஜாதகத்தில் எப்படி உள்ளது? இப்போ ஆணின் ஜாதகத்தில் கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய். செவ்வாய் என்பது ஆணின் ஜாதகத்தில் 3, 7, 11 நட்சத்திரமாக அமைகிறது. அதே 3, 7, 11 நட்சத்திரமாக உள்ள செவ்வாய் ஆணின் ஜாதகத்தில் பெண்ணுக்கு கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய் இரண்டாம் பாவத்தில், இந்த இரண்டாம் பாவத்திற்குள் அமைகிறது. 2, 6, 10 என அமைகிறது. இந்த ஆண் ஜாதகத்தில் உள்ள சந்திர தசையும் செவ்வாய் தசையும் பெண் ஜாதகத்தில் 2, 6, 10 என்ற நட்சத்திர தொடர்பு பெற்றுள்ளது நண்பர்களே. இதே நட்சத்திர தொடர்பு ஆண் ஜாதகத்தில் உள்ள சந்திர திசை பெண் ஜாதகத்தில் 1, 5, 9 என்ற நட்சத்திர தொடர்பு இருந்தால் மிகவும் நல்ல பொருத்தம். இந்த 2, 6, 10 என்பது மத்தியம பொருத்தம். இவர்கள் வாழ்க்கையில் இந்த இரண்டு சந்திர தசையும் செவ்வாய் தசையும் ஒரு பொருள்பற்றான வாழ்க்கையாக அமையும். மனைவியால் இவருக்கு பொருளாதாரம் உயரும் என்பதை இந்த 2, 6, 10 என்ற திசை காட்டுகிறது. இப்போது பெண்ணின் ஜாதகத்தில் தற்போது ராகு தசை 18 வருடம் முடிந்து 21 வயசாகிறது. குரு தசை நடக்கிறது. இந்த குரு தசை ஆணின் ஜாதகத்தில் கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு. இந்த மூன்றாம் வீட்டில் குரு என்ற நட்சத்திரம் உள்ளது. பாருங்கள், சிம்ம லக்னம், உத்தரம், அஸ்தம், சித்திரை, சித்திரை, சுவாதி, விசாகம். இந்த விசாக நட்சத்திரத்தில் அமைகிறது குரு தசை. லக்னத்திற்கு 3இல் உள்ளது. இதே விசாக நட்சத்திரம் லக்னத்திற்கு 7ஆம் பாவத்திலும் உள்ளது, பூரட்டாதி நட்சத்திரம். இதே லக்னத்திற்கு இந்த குருவினுடைய திசை பூரட்டாதி நட்சத்திரம் 7ஆம் வீடு, அதற்கடுத்து 11ஆம் வீடு புனர்பூச நட்சத்திரம். இப்படி 3, 7, 11 என்ற இந்த பெண்ணின் குரு தசை ஆணுக்கு அமைவதால் இவர்கள் இல்லற வாழ்க்கையில் இவர் ஆண் ஜாதகப்படி பெண்ணுக்கு 2, 6, 10 என்ற வகையிலும் பெண் ஜாதகத்தில் உள்ள குரு தசை ஆணுக்கு 3, 7, 11 என்று இருப்பதால் இவர்களுக்கு 4, 8, 12ஆம் பாவத்தில் உள்ள நட்சத்திரத்தின் தொடர்புகள் இல்லை இருவருக்கும். ஆதலால் இந்த ஆணின் ஜாதகத்திற்கும் பெண்ணின் ஜாதகத்திற்கும் பொருத்தம் உண்டு நண்பர்களே. பொருள்பற்றான வாழ்க்கை வாழ்வார்கள். இருவரும் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற சிந்தனையில் இருப்பார்கள். இருவரும் வேலைக்கு செல்லும் அமைப்பு இருக்கும். ஆதலால் 4, 8, 12ஆம் பாவத்தில் சிம்ம லக்னம் என்றால் சிம்ம லக்னத்திற்கு 4ஆம் பாவம் விருச்சகம். இதில் உள்ள கேட்டை அனுச நட்சத்திரத்தில் இந்த பெண்ணின் ஜாதகத்தில் புதன் தசையோ சனி தசையோ இந்த பெண்ணுக்கு நடந்தால் அது கேட்டை நட்சத்திரமும் அனுச நட்சத்திரமாக அமையும். அப்பொழுது ஆண் ஜாதகத்தில் 4 8 12 அமையும். இப்படி 4 8 12 நட்சத்திர தொடர்பு இல்லாத திசை இருவருக்கும் நடந்தால் இந்த ஜாதகர் இருவருக்கும் திசை பொருத்தம் உண்டு என்ற பாஸ்கரா அஸ்ட்ராலஜி முறையில் ஐயா பாஸ்கரன் அவர்கள் குருநாதர் எங்களுக்கு கற்பித்துள்ளார். அதன்படி இந்த லக்ன பொருத்தம், லக்ன நட்சத்திர பொருத்தம், மகேந்திர பொருத்தம், காயத்திர பொருத்தம், திசை பொருத்தம், இன்று இந்த பொருத்தங்கள் அனைத்தும் இருந்தால் போதும், வாழ்க்கையில் அவர்கள் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் நல்ல குழந்தை பாக்கியத்துடன் வாழ்வார்கள் என்று இந்த ஜாதகத்திற்கு நான் உங்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறேன் நண்பர்களே. இதுபோன்று நீங்கள் பொருத்தம் பார்த்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா சுகங்களும் சந்தோஷங்களும் கிடைக்கும். பிறக்கும்போது இந்த ஆணின் ஜாதகத்தில் சந்திரன் தனுசு ராசியில் உள்ளார். இந்த தனுசு ராசிக்கும் இந்த பெண்ணுக்கு பிறக்கும்போது கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்தில் உள்ளார். இந்த தனுசு ராசிக்கும் தனுசு ராசி பூராட நட்சத்திரம், கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் என்று 10 பொருத்தம் பார்ப்பது உங்களுக்கு இதற்கு முன்பு இருந்தவர்கள் அறியாமையால் பார்த்து கொண்டிருந்தார்கள். இப்போது கணினியில் சரியான விம்சோத்திரி தசாபுதி அடிப்படையில் உங்களுக்கு இதை கணித்து நாங்கள் கூறுவதால் பிறக்கும்போது உள்ள நட்சத்திரம் அவருக்கு இந்த பூராட நட்சத்திரம் சந்திர தசை நட்சத்திரம் 10 வருடம் முடிந்துவிடும். பூராட நட்சத்திரம் சுக்கிர தசை 10 வருடம் முடிந்துவிடும். ஆகையால் அவருக்கு 10 வயது. அதுக்கு பிறகு சூரிய திசை நடக்கும்போது 16 வயது. இப்படியே உங்களுக்கு வயது ஏற ஏற பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் என்று சந்திர திசையில் இவருக்கு கல்யாணம் நடக்கும்போது மகர ராசி தான் வேலை செய்யும். சந்திரன் நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் 10 வருடம் இவருக்கு வாழ்க்கையில் இந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் எப்படி இருக்கிறது என்று பார்த்தோம். இதுவே திசை பொருத்தம் என்று கூறப்படுகிறது நண்பர்களே. நன்றி, வணக்கம்.